بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அதாவது ஜக்காத்தினுடைய நிசாபை பார்க்கும்போது, அளவை பார்க்கும்போது கணவன் தன்னிடம் இருப்பதை மாத்திரம் பார்ப்பதா அல்லது தன்னுடைய மனைவி பிள்ளைகளிடம் இருப்பதையும் சேர்த்து பார்ப்பதா என்கின்ற அமைப்பில் ஒரு கேள்வி இங்கே கேட்கப்படுகிறது. அதாவது ஜக்காத்தை பொறுத்தவரையில் இது ஒவ்வொரு தனிநபர் மீதும் கடமையாகக்கூடிய ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொருவரும் அவரவரிடம் இருக்கின்ற பொருள்களுக்கு அவர்கள் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் ஒரு கணவன் தனக்கு என்று உள்ள பொருள்கள் அனைத்தையும் கணக்கு பார்க்க வேண்டும். அந்த தனக்கு என்று உள்ளது, அவருக்கு சொந்தமானது, அவருடைய மனைவியிடத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார், பிள்ளைகளிடத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார் என்றால் அவை அனைத்தையும் சேர்த்தே அவர் கணக்கு பார்க்க வேண்டும். அப்படி இல்லாமல் அவர் ஒரு பெரிய நகையை வாங்கி தன்னுடைய மனைவிக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த நகைக்கு உண்மையிலே உரிமையாளர் மனைவியாகத்தான் கருதப்படுவார். எனவே மனைவி அவருடைய சொத்துக்களை கணக்கு பார்த்து அதற்கு அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். எனவே கணவன் மனைவியுடைய சொத்தை சேர்த்து கணக்கு பார்க்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. சில நேரங்களில் மனைவியுடைய சொத்தை கணக்கு பார்க்கும்போது அந்த சொத்து நிசாப் என்ற அளவை அடைந்து ஜக்காத் கடமையான சொத்தாக மாறுகிறது. இந்த அளவு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்திருக்கும் போது அந்த ஜக்காத்தை தேவை என்றால் கணவன் பொறுப்படுத்தி கொடுப்பதில் எந்த குற்றமும் இல்லை. இப்போ மனைவியுடைய ஜக்காத் உதாரணமாக மனைவியிடத்திலே நூறு கிராம் தங்கம் இருக்கிறது. அதற்குரிய ஜக்காத் உதாரணமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்று சொன்னால் உதாரணத்திற்கு அதற்குரிய ஜக்காத்தை கணவன் நான் அதை கொடுக்கிறேன் என்று அவருடைய பணத்திலிருந்து அந்த ஜக்காத்தை கொடுத்தால் அந்த ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அவர் கணக்கு பார்க்கும்போது மனைவியுடைய சொத்தையும் பிள்ளைகளுடைய சொத்தையும் சேர்த்து கணக்கு பார்க்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. அவரவர்தான் அவரவர்களுடைய சொத்துக்களுக்கு பொறுப்பானவர்கள். எனவே தனித்தனியே தான் கணக்கு பார்க்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம்.